ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஜெபம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் முழங்கால் போடணும். ஓகே, முழங்கால் போடுங்க. இதுதான் முழங்கால்.
எனக்கு
அன்புள்ள இயேசுப்பா, இந்த நாளை கொடுத்தீங்களே நன்றி இயேசுப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் சிறு பிள்ளைகளாக கூடி வந்து ஆண்டவரே இந்த நாளில உம்மை ஆராதிக்க, பாட்டு படிக்க, வசனம் சொல்ல தேவரீர் தந்த கிருபை இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீங்க பேசி உரையாடுங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அவரவர் உங்க உங்க பேரை சொல்லணும். உன் பேர் தேஜஸ்வி. என்ன கிளாஸ் படிக்கா? Sixth standard. Okay. Jessica Helen. என்ன standard? Third standard. Samuel Wilson, fourth standard. Jebin, Jebin மட்டும் தானே உங்க பேரு? ஜெபின் கிறிஸ்டோ.
ஏங்க ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஜிபிஎஸ் ஃபோன் வருது.
ஓ ஓ என்னது?
ஃபோன் வருது. வணக்கம் அங்க பாருங்க. ஹலோ, சொல்லுமா.
அப்புறம்
இல்லைம்மா, நான் வந்து இங்கே ஒரு வீடியோ இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, முதலாவது ஒரு பாட்டு, சரியா?
சண்டே சண்டே கிளாஸு.
பாட்டு ஒன்று கற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு கதை, சரியா?
சண்டே கிளாஸ் வீடியோ எடுக்கணும்.
யாருக்கெல்லாம் பாட்டு பிடிக்கும்? பாட்டு பிடிக்குமா?
வீடியோ எடுக்கணும். அம்மா என் ஃபோன் இருக்குல்ல, அதுக்கு ஃபோன் பண்ணேன்.
பாட்டு படிக்கலாமா? ஜெபின் வாங்க, பாட்டு படிக்கலாம்.
இங்கே வீடியோ எடுக்கிறேன். சண்டே கிளாஸ்னா எப்படி வெயிட்டிங். சண்டே கிளாஸ்னா ஸ்டோரி சொல்றது, பாட்டு பாடுறது.
ஒரு பாட்டு ஒன்று கற்று தரட்டா? கோடு போட்ட வரி குதிரை
கோடு போட்ட வரி குதிரை.
உனக்கு கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை?
கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை?
ஜெபின் கம்முன்னு இருக்கணும். ஜெபின் கம்முன்னு இருக்கணும். கோடு போட்ட வரி குதிரை.
கோடு போட்ட வரி குதிரை.
வரி குதிரைன்னு என்னது?
ஜீப்ரா. ஜீப்ரா.
ஜீப்ரா மேல என்ன போட்டிருக்கோம்?
கோடு.
அந்த கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை? ஓகேவா? அதான் பாட்டு. கோடு போட்ட வரி குதிரை உனக்கு கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை? அப்போ அந்த குதிரை சொல்லும், இல்லை இல்லை யாருமே இல்லை, அதிசயமானவர் என்னை படைத்தார். அதிசயமானவர்னா ஏசப்பா கடவுள். அப்போ சின்னதுல ஆண்டவர் வந்து எல்லாரையும் மிருகங்கள் எல்லாம் ஜோடி ஜோடியா படைப்பார். தெரியும் தானே அந்த கதையெல்லாம் தெரியுமா தெரியாதா?
அது அஞ்சு
சின்ன பிள்ளைங்களை மனுஷங்களை படைச்சாங்க, அதுக்கப்புறம் மிருகங்களை படைச்சாங்க. அப்ப அந்த வரி குதிரை சொல்லும், என்னைய படைச்சவர் அதிசயமானவர், அதிசயமானவர் தான் என்ன படைச்சாரு, யாரும் வந்து எனக்கு கோடு போடலை அப்படின்னு சொல்லும். அப்ப அந்த முதல் லைன் என்னது? கோடு போட்ட வரி குதிரை எனக்கு உனக்கு கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை?
கோடு
இல்லை இல்லை யாருமே இல்லை, அதிசயமானவர் என்னை படைத்தார்.
இல்ல.
அது முதல் லைன். ரெண்டாவது லைனு, நெட்டையான சிவிங்கி அண்ணா. ஒட்டக சிவிங்கி இருக்குல்ல, அதுக்கு என்னது இங்கிலீஷ்ல?
ஜிராஃபி.
ஜிராஃபி. நெட்டையான சிவிங்கி அண்ணா, உனக்கு நீ ஜிம்முக்கு போறியா சிவிங்கி அண்ணா? நீ இவ்வளோத்துக்குள்ள வளர்ந்துருக்கிய, ஜிம்முக்கு ஏதாவது போறியா அப்படின்னுட்டு அந்த சிவிங்கியை பத்தி கேட்போம். உடனே அந்த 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 சிவிங்கி சொல்லும், இல்லை இல்லை யாருமே இல்லை, சர்வ வல்ல தேவன் என்னை படைத்தார், ஏசப்பா தான் என்னையும் படைச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த யார் சொல்லுவா?
ஜிராஃபி.
சிவிங்கி. அடுத்தது பஞ்சவர்ண கிளி அக்கா. பஞ்சவர்ண கிளி, கிளிக்கு நிறைய கலர் கலரா இருக்கும் தெரியுமா? பஞ்சவர்ண கிளி. அந்த கிளி வந்து கிளிட்ட வந்து கேட்பாங்க, பஞ்சவர்ண கிளி அக்கா நீ அழகா இருக்கிய, நீ வந்து பியூட்டிஷியன் போறியா அப்படி கேட்பாங்க. அழகா இருக்கிய நீ பியூட்டி பார்லர்ல போனா எல்லாருக்கும் கலர் கலர் பெயிண்ட் அடிச்சு விடுவாங்க அப்படிதானே? பொம்பளை பிள்ளைலாம் அழகா இருக்கணும், இங்க அங்கெல்லாம் போட்டு விடுவாங்கல்ல. அந்த மாதிரி அவங்க அந்த கிளிகிட்ட போய் பஞ்சவர்ண கிளி அக்கா நீ வந்து பியூட்டி பார்லர் போவியா அப்படின்னா, அது வந்து இல்லை இல்லை யாருமே இல்லை, பூரண அழகுள்ளவர், ஏசப்பா வந்து அழகானவர் அப்படிதானே? அவர் அருமையானவர், அழகானவர் எல்லாம் யாரு? ஏசப்பா தான். அவ அந்த கிளி சொல்லும், பூரண அழகுள்ளவர் என்னை படைச்சார். யார் படைச்சா?
பூரண
சரி, அது ராகத்தோட படிக்கலாமா அந்த பாட்டு?
அதே பதில்.
கோடு போட்ட வரி குதிரை. நான் ஒரு வாட்டி படிக்க, அதுக்கப்புறம் அந்த லைன் படிக்கணும். நீங்க கோடு போட்ட வரி குதிரை, உனக்கு கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை?
தெரியுமா?
கோடு போட்ட வரி குதிரை, உனக்கு கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை? இல்ல இல்ல யாருமே இல்ல, இல்ல இல்ல யாருமே இல்ல, அதிசயமானவர் என்னை படைத்தார், அதிசயமானவர் என்னை படைத்தார். நீங்க படிங்க. கோடு போட்ட வரி குதிரை, உனக்கு கோடு போட்ட.
யாரு குதிரை? கோடு போட்ட வரி குதிரை, உனக்கு கோடு போட்ட ஆர்டிஸ்ட் யாரு குதிரை? இல்ல இல்ல, யாருமே இல்ல. இல்ல இல்ல, யாருமே இல்ல. அதிசயமானவர் என்னை படைத்தார். அதிசயமானவர் என்னை படைத்தார். நெட்டையான சிவிங்கி அண்ணா, உனக்கு ஜிம்முக்கு போறியா சிவிங்கி அண்ணா? நெட்டையான சிவிங்கி அண்ணா, நீ ஜிம்முக்கு போறியா சிவிங்கி அண்ணா? இல்ல இல்ல, யாருமே இல்ல. இல்ல இல்ல, யாருமே இல்ல. சர்வ வல்ல தேவன் என்னை படைத்தார். சர்வ வல்ல தேவன் என்னை படைத்தார். பஞ்சவர்ண கிளியக்கா, நீ பியூட்டி பார்லர் போறியா கிளியக்கா? பஞ்சவர்ண கிளியக்கா, நீ பியூட்டி பார்லர் போறியா கிளியக்கா? இல்ல இல்ல, யாருமே இல்ல. இல்ல இல்ல, யாருமே இல்ல. பூரண அழகுள்ளவர் என்னை படைத்தார். பூரண அழகுள்ளவர் என்னை படைத்தார். ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கலாமா? படிச்சிருக்கோமா?
டவுட்டுமா?
சரி, யோசிச்சு.
யோசிச்சுட்டு சொல்லுங்க.
சரி, இந்த பாட்டுக்கு லாஸ்ட்ல ஆக்ஷன் பார்க்கலாம், சரியா? ஆக்ஷன் போட்டு போற நேரம் ஆக்ஷனோட முடிச்சுக்கலாம், சரியா? இப்போ கதை. யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்?
கதை கதை பிடிக்காதுமா.
பிடிக்குமா கதை? மேகவர்ஷனுக்கு போர் அடிக்கும் போல.
போர் அடிக்குது.
கதை கதை பிடிக்கலையா?
நான் சொல்ற கதையை வாய்ஸுங்க சத்தம்.
ஒரு ஊர்ல ஒரு மீன் இருந்துதான். அந்த மீன் அந்த மீன்லாம் எங்க வசிக்கும்?
கடல், கோலம்,
கடலு, குளம், ஏரி அப்படிப்பட்ட இடத்துல வாழும், அப்படிதானே? அதே மாதிரி அந்த மீனுக்கெல்லாம் தலைவி மீன் ஒரு பெரிய மீன் இருந்தது. அதுக்கு நிறைய குட்டி குட்டி மீன்கள் இருந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கொக்கு ஒன்று வந்து வந்துதான். யாரு?
கொக்கு.
கொக்கு. அந்த கொக்குக்கு வந்து இந்த மீனெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆஹா, இதுகிட்ட நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு இந்த மீனெல்லாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிச்சு. எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனுக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஹெட்டு மீன், ஒரு பெரிய மீன் இருந்துல, அந்த மீனுக்கிட்ட போய், ஏ மீனே மீனே, நீ ரொம்ப அழகா இருக்கா, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த மீன், ஆ சரி சரி, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அப்பத்துல இருந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இது அப்பப்போ வந்து வந்து கொக்கு என்ன பண்ணிச்சு, அந்த மீனுக்கு உரியத மீனுக்கு மீன் என்னென்ன சாப்பிடும்? சின்ன சின்ன ஐட்டங்கள், இந்த புழு அதெல்லாம் சாப்பிடும்ல. அது எல்லாத்தையும் அந்த கொக்கு வாயில வந்து கொடுத்துச்சு அந்த மீனுக்கு. கொடுத்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அந்த கொக்குக்கு டார்கெட் யார?
ஆ. மீன்.
மீன் மேலதான். ஆனா அந்த மீனுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. ஆனா அந்த மீன் என்ன பண்ணுச்சு? ஆஹா, நம்மளுக்கு டெய்லி இந்த கொக்கு நிறைய கொண்டு வருத, நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. உடனே நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்ல என்னாச்சு? ஆஹா, நம்மளுக்கு பசி அதிகமாயிட்டு இனிமே என்ன பண்ணலாம், எப்படியாவது இந்த மீனை திங்காம நம்மளால இருக்க முடியாது, ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிச்சு, அந்த பெரிய பெரிய மீன்கிட்ட போய் சொல்லிச்சு, நான் வந்து இங்க வந்து இந்த குளம் ஏரியில வந்து தண்ணி எல்லாம் வத்த போகுது, வெயில் காலம் வந்துட்டு, அதனால உங்களை எல்லாத்தையும் நான் கொண்டு போய் இன்னொரு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அதுல கொண்டு கொண்டு நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே இந்த மீன்கள் எல்லாம் சரி ரைட்டு அப்படின்னா, அப்ப கொஞ்சம் கொஞ்சம் வேறா கொண்டு போவியா? ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் வேறா ஒரு நாளைக்கு 1 2 அப்படி கொண்டு போய் நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே இந்த கொக்கெல்லாம் அந்த மீன் எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த கொக்கு என்ன பண்ணிச்சு, ஒரு மீனை எடுத்து வாயில வச்சு, வாயில வச்சு நேரா கொண்டு போய் ஒரு மலையில போய் அந்த மீனை பிச்சு நல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு, உன் மீனை கொண்டு அங்க விட்டுட்டேன், அடுத்த மீனை கூப்பிட்டு வரேன், உன் ஃப்ரெண்டு அங்க இருக்கு. ஓ, என் ஃப்ரெண்டு, ஏ இன்னைக்கு போனது என் ஃப்ரெண்டுடா, நான் தான், நான் அவன் கூட இருப்பேன், என்ன ஃபர்ஸ்ட் விடு, என்ன ஃபர்ஸ்ட் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தரையா கொண்டு கொண்டு அங்க விடுறேன்னு சொல்லிட்டு மேல மலையில போயிட்டு என்ன பண்ணுச்சு, நல்லா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு வெளியே இருந்துதான். அப்புறம் பெரிய மீன் என்ன பண்ணுச்சு, என்னடா சின்ன மீன் எல்லாத்தையும் இது தின்னுட்டே இருக்க, அப்ப நான் எனக்கு சரி ஃபர்ஸ்ட் சின்னது எல்லாத்தையும் அனுப்பிட்டு, அது ஹெட் இல்ல, நான் தான் தலைவர், அதனால சின்னதெல்லாம் அனுப்பிடுவோம், பெரிய மீன் லாஸ்ட் நான் வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல எல்லா மீனையும் காலி பண்ணிட்டு, காலி பண்ணிட்டு லாஸ்ட்ல ஹெட்டு மீன் கிட்ட வந்துச்சு. சரி, உன்னோட ஆட்கள் எல்லாத்தையும் பத்திரமா சேர்த்துட்டேன்ப்பா, இப்போ ஒன்ன நான் கொண்டு போறேன் அப்படின்னு சரி ரைட்டு ஓகே, எல்லாரும் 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 அங்கங்க பார்த்துச்சு, ஒருத்தனும் இல்லை, ரைட் வா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அது மேலே ஏறி உட்காந்துச்சு. உடனே அதை கொண்டு போனேன்னு போகும்போது அது பார்த்துச்சு. பார்த்தா கீழே எல்லாம் என்ன கிடக்கு, மீன் முள்ளு எல்லாம் முள்ளா கிடக்கு. ஐயோ, இது என்ன பண்ணிச்சு, நம்மளை திங்கிறதுக்கு தான் வந்திருக்கு போல, நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த நேரம் தான் முடிவெடுத்துச்சு. ஐயோ, நம்ம தெரியாம வந்து இவன் பேச்சை கேட்டு நம்ம இப்ப மாட்டிட்டோமே, இப்போ நம்மளும் சாக போறோமே அப்படின்னு சொல்லி அதுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் அதால ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ண, அந்த மீனை அங்க எடுத்துட்டு போய் அப்படியே வச்சு கொத்த ஆரம்பிச்சு. என்ன எனக்கு நம்பிக்கை துரோகி, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே, என் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸு பிள்ளைங்களை எல்லாத்தையும் நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னோடனே, ஆமா நாங்க சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிப்போம், எங்களுடைய பாலிசியே அப்படிதான், நீ ஏமாந்துட்டியே அப்படின்னு சொல்லி கீழே தூக்கி போட்டுச்சு. கீழே தூக்கி போட்டா அதால தப்பிச்சு போக முடியுமா? மண்ணுல போட்டா என்ன ஆகும்? செத்துரும். தண்ணியில போட்டா தானே மீனால வாழ முடியும். ஏய் நீ எங்க வர போவியோ போடா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அதால போக முடியல, மண்ணுல கிடக்கு அந்த மீன் இப்படி இப்படி பண்ணுது. கொஞ்ச நேரத்துல குஞ்சுங்களே கூப்பிட்டுச்சு, கொத்தி அது சாப்பிட்டுச்சு. இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சுது உங்களுக்கு?
யாரையும்
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன சொல்லுவாங்க, இப்போ நீங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுவாங்க, ஏய் உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ஏதாவது தரலைன்னா என்ன பண்ணணும், கடன் வாங்கணும். உங்க அம்மா எங்க வச்சிருப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல, அந்த இடத்துல போய் நீ எடுத்துக்க, தப்பே இல்லை. ஏன் அதெல்லாம் தப்பு கிடையாது. உங்க அம்மா ஃப்ரிட்ஜு மேலதான் காசு வைப்பாங்க, டிவி பக்கத்துல காசு வைப்பாங்க, உங்க அப்பா ஜேப்புக்குள்ள காசு வைப்பாங்க, அதெல்லாம் உனக்கு தான் தெரியுமே, நீ எடுத்து தின்னுடா, அதெல்லாம் என்ன பாத்திர போறாங்க, எண்ணியா வைப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பான். ஆனா நம்ம அது செய்யலாமா? செய்யக்கூடாது. அதே மாதிரி கெட்ட நண்பர்கள் என்ன சொல்லி கொடுப்பாங்க, செல்லுல தப்பான படம், தப்பான இது எல்லாத்தையும், ஏய் பாருடா தப்பே இல்லடா, உங்க அம்மா அப்பா இல்லாத நேரம் பாரு, உங்க அப்பா இல்லாத நேரம் பாரு, இந்த சேனல்ல இப்படி வரும், இந்த சேனல்ல இப்படி வரும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை கேட்டு நம்ம பார்க்கலாமா? பார்த்தா என்ன ஆயிரும், அதுக்கு என்ன ஆயிரும், அடிக்ட் ஆயிரும் நம்ம. அது தப்பான வழியில கொண்டு போய் பாவத்துக்கு நேரா கொண்டு போய் லாஸ்ட்ல என்ன ஆயிரும், மரணம் தான். பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். நம்மளை வந்து லாஸ்ட்ல நரகத்துல கொண்டு தள்ளிடுவான் சாத்தான். பெரிய பிள்ளைகளானே, இப்ப நீங்க சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க, பெரிய பிள்ளைகளானோன்னு என்ன சொல்லி கொடுப்பான், ஏய் அவனை பாரு இவனை பாரு, அவன் நல்லா குடிக்கிறான் பாரு, ஏய் குடிக்கிறதுலாம் தப்பு இல்லடா, பாடி தாண்டா வரும், கொஞ்சம் என்ன உடம்பு இருக்கும்டா அப்படின்னு சொல்லி கொடுப்பான் ஒருத்தன். நீ குடிக்கலாம் அப்படின்னுட்டு. பொம்பளை பிள்ளைங்க கூட இப்ப சிகரெட் குடிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க வாலிப பிள்ளைங்க.
ஊட்டியில ஊட்டியில
சிகரெட் அடிக்கலாம் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்ப சரி சும்மா தானே, ஆம்பளை பையங்களே சிகரெட் குடிப்பாங்க, நம்ம குடிக்கலாம் குடிச்சுதான் பார்ப்போமே அப்படின்னு நீங்க பழகிட்டீங்கன்னு வைங்க, அதுல இருந்து மீறவே முடியாது. சரியா? அதனால யாராவது ஏதாவது சொன்னா வீட்டுல வந்து உடனே சொல்லிடணும். இப்ப அந்த மீன்கள் வந்து அங்க இருந்து தப்பி வந்து அவங்க தலைவர்கிட்ட சொல்ல முடியாம போச்சு, அதனால செத்து போச்சு. இதே தப்பிச்சு வந்து சொல்லியிருந்தா, தண்ணிக்குள்ள இருந்திருந்தா ஓடியே வந்து சொல்லியிருக்கோம்.
அது சொல்ல முடியாம போனதுனால எல்லாம் செத்து போச்சு. இதே இது நம்ம யாராவது யாராவது ஏதாவது சொன்னா நம்ம வந்து உடனே என்ன சொல்லணும்? பேரண்ட்ஸ்கிட்ட வந்து, நம்மளுக்கு கார்டியன் யாரு? நம்ம அம்மா அப்பா தான். நம்ம அம்மா கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா, அம்மாவை ஃப்ரெண்டா நினைச்சி சொல்லிடணும். ஸ்கூல்ல என்னென்ன நடக்கு, என்னென்ன பேசுறாங்க, எதா இருந்தாலும் என்ன பண்ணணும்? வீட்டுல வந்து சொல்லிடணும். எவனாவது தப்பா சொல்லுவான், இல்லை காசு எடும்பா, இது பண்ணும்பா, தப்பும்பா, இன்னொருத்தனை அடிக்க சொல்லுவான். அடிச்சுட்டு, ஏய் அவன் அடிக்கல இவன் தான் அடிச்சான் அப்படி சொல்லி கொடுப்பான். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? அவனுக்கு கீழ்ப்படியக்கூடாது. நம்மளை யாரு பார்க்காரு? ஏசப்பா பார்த்துட்டே இருக்காங்க. அவருடைய கண்கள் எதுல இருக்கு? பூமி எங்கும் உலாவி கொண்டு இருக்கு. நீ படுத்தாலும் பார்த்துருப்பாங்க, நீ உள்ள போய் ஒளிஞ்சிருந்தாலும் பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாமே கடவுளுக்கு தெரியும், அப்படித்தானே? அவர் கண்ணு இருக்கா இல்லையா? காது இருக்கா இல்லையா? எல்லாமே இருக்கு. அவர் வந்து கேட்டுட்டே இருக்காரு. ஐயோ என் பிள்ளை தப்பு பண்றானே, தப்பான எண்ணத்துக்கு போறானே, தப்பான பாதையில நடக்கிறானே அப்படின்னு சொல்லி யாரு ஏசப்பா நம்மளை நினைச்சு வேதனைப்படுவாங்க, அழுவாங்க. ஐயோ நம்ம உருவாக்கணுமே, ஒரு தாய் வயிற்றுல இருந்து ஒரு பிள்ளைய கொடுத்துருக்காங்க. எத்தனையோ தாய் தகப்பனுக்கு பிள்ளை இல்லை, நீங்க உங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பிள்ளையா எடுத்து கொடுத்துருக்காங்க, அப்படித்தானே? அப்ப அவங்களுக்கு கீழ்ப்படியணுமா கீழ்ப்படியக்கூடாதா? கீழ்ப்படியணும், சரியா? அம்மா அப்பா கீழ்ப்படியணும், நல்ல ஜெபம் பண்ணணும், சரியா? ஏசப்பாக்கு கீழ்ப்படியணும், எல்லாம் இருக்கணும், சரியா? ஒரு வசனம் சொல்லலாமா? சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும்
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
குறைவுபடாது. சிங்க குட்டிகள்
சிங்கக்குட்டிகள்
தாழ்ச்சி அடைந்து
தாழ்ச்சியடைந்து
பட்டினியாயிருக்கும்.
பட்டினியாயிருக்கும்.
முத 3 லைன் சொல்லுங்க. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஏழே லைன் தான். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சரியா? சங்கீதம் 34:10.
சங்கீதம் 34:10.
சங்கீதம் 34:10.
சங்கீதம் 34:10.
சிங்க குட்டிகள்
சிங்கக்குட்டிகள்
தாழ்ச்சியடைந்து
தாழ்ச்சியடைந்து
பட்டினியாயிருக்கும்.
பட்டினியாயிருக்கும்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, சிங்க குட்டிகள்னா என்னது? சிங்கக்குட்டி, சிங்கம் யாரு காட்டுக்கு?
ராஜா.
சிங்கம் யாரு? ராஜா. அந்த ராஜா போட்ட குட்டியே பட்டினியா இருக்குமா காட்டுல? ராஜா ஒரு மிருகங்களை போட்டு அடிச்சு திங்கணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரே
ஒரு செகண்ட் 2 செகண்ட்ல அடிச்சு போட்டு குட்டிக்கு பசியா ஆத்திரும். ஆனா அந்த சிங்கக்குட்டி கூட சில நேரம் பட்டினியா இருக்கும். ஆனா ஏசப்பாவை தேடுற நம்ம யாரு? பட்டினியா இருக்கவே மாட்டோம். ஒரு நன்மை குறைபடாது நம்மளுக்கு, வந்து எந்த கஷ்டமும் வராது. சரியா? நம்ம ஆண்டவரை தேடுறோம்ல, காலையிலே நம்ம ஜெபம் பண்றோம்ல, அன்பிலுள்ள அப்பா எங்களுக்கு குறையில்லாத தாங்கப்பா. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க உட்காந்துக்கங்க. அப்படி கேட்போம்ல. அதே மாதிரி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது உங்க குட்டியே பட்டினி கிடக்குமா, ஆனா அவரை தேடுற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் குறைவு வராது. எவ்வளவு அழகான வசனம்ல. சிங்கம் போட்ட குட்டி கூட பட்டினியா இருக்கும், ஆனா நீ என்னைய தேடும் போது உனக்கு நான் ஒரு நாளும் குறைவு தரமாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சரியா? புரிஞ்சுச்சா?
லாஸ்டா ஒரு கேம் விளையாடலாம்.
சங்கீதம் 34:10 எழுதி வச்சுக்க. அடுத்த வாரம் வரும்போது நீ படிச்சுட்டு வந்து சொல்லணும். சரியா?
கேமே விளையாடு, கேம் விளையாடு.
ஆமா, ஒரு கேம் சொல்லணும்னு இருந்தேன். அந்த கேமு அடுத்த வாரம் நான் எழுதி வைக்கிறேன். இப்போ அந்த பாட்டுக்கு ஆக்ஷனோட படிக்க போறேன்.
சாப்பாடு.
அந்த பாட்டு இப்போ ஆக்ஷன். சரியா?
சண்டே கிளாஸ் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் தருவீங்க. ஸ்நாக்ஸ் தருவோம்.
தருவோம்.
எப்போ தருவீங்க? எப்போ?